இப்போ நம்ம வந்து குற்றாலத்தில் ஷாலம் ஹோட்டல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ரூம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜென்யூனாக சூப்பராக வச்சுருக்காங்க. அதே மாதிரி பாத்ரூம்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. டிவி, எல்இடி டிவி மாட்டியிருக்காங்க. நல்ல ஏசி ரூம்ஸு, டபுள் ரூம் இருக்குது, ட்ரிபிள் ரூம் இருக்குது. இப்படி எல்லாமே வந்து நல்லா நீட்டாக ஜென்யூனாக TV attachment TV, hot water facility, double ரூம்லேயும் வந்து ஏசி, நான் ஏசி இந்த மாதிரி ரூம்ஸ் இருக்குது. நல்லா உங்களுக்கு எல்இடி டிவி மாட்டியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு ரூம் சர்வீஸ் வந்து ஒன்ஸ் வந்து நம்ம ஹோட்டலுக்கு வர்றவங்க எப்போதுமே நம்மகிட்ட தான் வருவாங்க. அந்த மாதிரி வந்து நல்ல சர்வீஸ் இருக்கும் ஃபுல்லாகவே. ஒன்ஸ் 3 பேருக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து 1000 ருபீஸ்க்கு நாங்கள் ரூம் கொடுக்குறோம். வந்து இது வேறு எங்கேயுமே குற்றாலத்தில் கிடைக்காது. நல்ல ஏசி ரூம்ஸ் நல்லா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக பாத்ரூமு, பால்கனி இந்த மாதிரி எல்லாமே வந்து சர்வ வசதிகளோடு அமையப்பெற்றது நம்மளுடைய சாலம் காட்டேஜ். நல்லா நீட்டாக உங்களுக்கு இருக்கும். நம்ம இந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், வரும்போதே கால் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இது ஷூட் ரூமு. ஷூட் ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஃபேமிலி, ஒரு 2 ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி வந்து தங்கிக்கலாம். ஏசி ஒரு ஃபுல்லாக ஏசி ரூம்ஸ் தான். நல்லா உங்களுக்கு அட்ராக்ஷனாக நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். ரேட்லாம் பார்த்து கேட்டிங்கன்னா வாடகைலாம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒன்றில் வந்து உங்களுக்கு பாம்பே டைப்பில் உள்ள பாத்ரூமு, ஒன்றில் இந்தியன் டைப்பில் உள்ள பாத்ரூமு, இந்த மாதிரி 2 டைப்பும் வச்சுருக்கோம். ஃபுல்லாக ஷவரு நல்லா ஒர்க் ஆகும். அதேமாதிரி ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ரூம் சர்வீஸ் நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் வாங்கிட்டு வரதுக்கு எல்லாமே பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர் சந்திலே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் கிடைக்கும். உங்களுக்கு இட்லி, தோசை, உங்களுக்கு பூரி, பொங்கல், வடை, என்ன ஐட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு ரூம்ஸு, பாத்ரூம்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். எல்லாமே வந்து ஃபுல்லாக நீங்கள் உங்களுக்கு நம்ம காட்டேஜ்க்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், வரும்போது புக் பண்ணிடுங்க. ஒன்ஸ் வந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து எங்கேயும் போக மாட்டீங்க, இங்கே தான் வருவீங்க. அந்தளவு ரூம் சர்வீஸ் சூப்பராக இருக்கும்.